இன்று தவக்காலத்தின் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தவ முயற்சி சமாதானம் சொல்லுவோம். இறை வார்த்தை: நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். லூக்கா பத்து ஐந்து. திருப்பலி பூசைகளில் சமாதானம் சொல்வது நம் மரபு. இவருக்கு சமாதானம் சொல்ல வேண்டி வருமே என தயங்கி அவர்களை தவிர்க்க ஆலயத்தில் நமக்கான இடங்களை தேர்வு செய்பவர்கள் உண்டு. கடமை கண்ணியம் மாறாமல் யாரும் அருகில் இல்லாவிட்டாலும் சுவற்றிற்கு சமாதானம் சொல்பவர்கள் உண்டு. தெரிந்தவர்களுக்கு புன்முறுவலோடும் தெரியாதவர்களிடம் முறுக்கோடும் சமாதானம் சொல்பவர்களும் உண்டு. உதட்டளவில் சொல்லும் சமாதானம் உள்ளத்தை அடையாமலே அமைதியின்றி ஆலயத்தை விட்டு வெளியேறுபவர்களும் உண்டு. ஆண்டவர் உயிர்த்த பின் சொன்ன முதல் வாழ்த்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்பதாகும். சீடர்களை இறைப்பணிக்கு அனுப்பும் முன் அவர் தந்த முதல் சீடத்துவ கட்டளையும் சமாதானம் சொல்லுங்கள் என்பதே. இன்று சமாதானம் சொல்லும் தவ முயற்சி. இதற்காக திருப்பலி காண சென்றால் உத்தமம். இல்லையெனில் நமது வீடு, நாம் சந்திக்க செல்லும் உறவுகள், நட்பு வீடுகளின் கதவுகளில் சிலுவை அடையாளம் வரைந்து மனதிற்குள் இவ்வீட்டிற்குள் அமைதி உண்டாகுக என ஜெபித்து உள்நுழைவோம். என்னோடு பணியாற்றிய இறைப்பதம் சேர்ந்த மரியின் ஊழியர் ஒருவர் எனக்கு சொன்னார், மகளே, நீ நுழையும் வகுப்பறையின் கதவுகளில் எல்லாம் கை வைத்து சிலுவை அடையாளம் வரைந்து பீஸ் பி வித் you என மனதிற்குள் சொல்லு என்று. இன்றும் கற்றலில் ஆர்வமற்ற மாணவியரின் மனநிலையால் மனம் சோர்வுற்று வகுப்பறைக்குள் செல்லும் போது செய்யும் இந்த முயற்சி எனக்கு நற்பயன் தந்துள்ளது. உயிர்த்த ஆண்டவர் தந்த முதல் பரிசை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ள முயற்சி எடுப்போமா? Peace be with you. ஜெபம். அமைதியின் அரசரே, நீர் தரும் அறிவெல்லாம் கடந்த இறை அமைதியை நானும் பெற்று என்னை சுற்றியுள்ளவர்களோடும் பகிர்ந்து அதன் மூலம் உமது பாடுகள், மரணம், உயிர்ப்பின் பொருளை பரப்பும் கருவியாக நான் மாறிட அருள் புரியும் அப்பா.